இன்னைக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து கற்றுக்கிட்டேன். அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை இடி ஆனது ஒரு எம்பி அவரோட கணவரோட சொத்துக்களை, கோடிக்கணக்கான சொத்துக்களை பறிமுதல் பண்ணியிருக்கு. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களும் கூட்டணி பற்றி பேசியிருக்கிறாரு, அதையும் பார்க்க போகிறோம். சரி, அவ்வளோதானா, இது மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, பெரியார் என்று திராவிடர்களால் அழைக்கப்படக்கூடிய ஈவேரா அவர்களுக்கு இந்த வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நானே சொல்லி இருந்தாலும், ஆனால் இந்த இடத்துக்கு சால பொருத்தமானது, அதனால் சொல்கிறேன். ஈவேரா அவர்களுக்கு விபூதி அடித்த திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதையும் நான் இதில் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி நான் ஒரு மிகப்பெரிய பாடத்தை நான் ஒன்று கற்றுக்கிட்டேங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? மூக்கா முத்து, கருணாநிதி அவர்களின் மூத்த வாரிசு அவர்கள் மறைந்திருக்கிறார். அந்த நிகழ்வில் அந்த துக்கத்தில் கலந்து கொண்ட விக்ரம் அவர்கள் சந்திக்கிறாரு. பாருங்களேன், மூக்கா முத்து அவர்களின் உடலுக்கு அந்த மாலையை போட்டுட்டு மூக்கா அழகிரி அவர்களை பார்த்து சந்திக்கிறாரு. அந்த இடத்துலையும் ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வை நம்ம பார்க்க முடிந்தது. ஆனால் யாருங்க இந்த மனுஷன்? பார்த்தீங்களா அவரை? குழந்தை மனசா, இல்லை இவரோட தன்னம்பிக்கையா, இல்லை எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தாலும் அதை ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபரா, எப்படி இவரை எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவரோட அமைச்சர் பதவியானது பறிக்கப்பட்டு இருக்கிறது, வழக்கு அவர் மேலே போயிட்டு இருக்கு, எப்போ அவர் சிறைக்கு போவார்னே தெரியல, அந்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கட்சியில இருந்து பொறுப்பையும் பிடுங்கிட்டாங்க. அவரோட சொந்த மாவட்டத்தில் சொந்த தொகுதியில கூட இவரோட புகைப்படமே போடாம, இவரை நிகழ்ச்சிக்கு கூப்பிடாம திமுக நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவோ நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இவர் அந்த கட்சியின் மூத்த தலைவர். ஆனால் இதில் என்ன கொடுமை, மூக்கா முத்து அவர்கள் மறைந்திருக்கிறார். அந்த வீட்டில், கோபாலபுரத்து வீட்டில், அங்கே துக்ககரமான இந்த சூழ்நிலையில எப்படி பாருங்க சிரிச்சிட்டு இருக்காரு பாருங்களேன். இந்த மனசு கண்டிப்பாக எனக்கு வராதுங்க, கண்டிப்பாக எனக்கு வராது. எனக்கெல்லாம் 2 ரூபாய் இப்படி தொலைஞ்சு போச்சுனாலே போட்டு மனசை போட்டு அடிச்சுக்கும் தேடும், அந்த 2 ரூபாய் எங்கடா விட்டுட்டோம், அதை எங்கே தொலைச்சிட்டோம்னு தெரியலையே, மேக்னெட் அந்த காந்தத்தை போட்டு கயிறை கட்டியாக இழுத்து கண்டுபிடிச்சிருவோமா, அந்த மாதிரிலாம் போட்டு தேடி அந்த மாதிரிலாம் போட்டு மனசு கடந்துட்டு தவிக்கும் கடந்துக்கிட்டு 2 ரூபா தொலைச்சதுக்கு. அது மட்டுமா, வீட்டில் உப்புமான்னு சொன்னால் கூட ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு ஆளுங்க உப்புமா. இன்னைக்கு நைட்டு உப்புமா செஞ்சுருக்கேன் அப்படின்னு வீட்டில் சொன்னால் அதை நினச்சே ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் நான். இந்த அளவுக்கு இருக்கக்கூடியவன் நான். ஆனால் பாருங்கள், அமைச்சர் பதவி போய் கட்சி பதவி போய் எப்போ சிறைக்கு போவார்னு தெரியாத ஒரு நிலைமையில் இருக்கிறாரு. ஆனாலும் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாரு பாருங்க. எப்பவுமே சிரிச்ச மூஞ்சா இருக்காருங்க. அவர் மேலே போய் சேரடிச்சிருக்கீங்களே, எப்படிங்க உங்களுக்கெல்லாம் மனசு வந்தது? ஜான்சன் பேபி அந்த பவுட்ரு ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அமுல் அந்த மாதிரி விளம்பரத்துக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு முகந்தாங்க தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பால் வடியக்கூடிய ஒரு முகங்க. சிரிப்பை பாருங்க. என்ன அவர் சிரித்த இடம் தான் கொஞ்சம் சரியில்லாத இடம். மூக்கா முத்து அவர்கள் காலமாக இருக்கிறாரு, அந்த இடத்துக்கு போய் இது பண்ணியிருக்க வேண்டாம் தான், ஆனால் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க நினச்சேன், இவரெல்லாம் வந்து நம்ம முன்னுதாரணமாக எடுத்துக்கணும். இந்த விஷயத்தில், எல்லா விஷயத்துலையும் கிடையாது, இந்த விஷயத்தில் முன்னுதாரணமாக எடுத்துக்கணும். தனக்கு எவ்வளோ வந்து அடி அடின்னு அடித்து ஆப்படித்து சொருவினாலும் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருக்காருன்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்க்கும்போது சரி, நமக்கு எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் அதை வந்து ஈஸியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இதை தாங்க சொல்ல வந்தேன். மிகப்பெரிய பாடம் அப்படின்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு பெருசாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு இது பெருசு தான். அட போங்க, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படின்னா திராவிடர்கள், ஏங்க திராவிடர்களை பார்த்து கேட்குறேன், ஏங்க உங்களுக்கு என்ன பாவங்க பண்ணார் இந்த மனுஷன்? யாருன்னு கேட்குறீங்களா? ஈவேரா. ஓ, உங்களுக்கு புரியாதுல்ல, உங்கள் பெரியார் என்ன பாவங்க பண்ணார்? அவரை இப்படி வச்சு செய் செய்ன்னு செய்கிறீங்களே. ஈவேராவுக்கு, அதாவது பெரியாருக்கு எதிராக இருக்கிறவங்க ஏதாவது விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா கூட ஏற்றுக்கலாங்க. ஆனால் அவரோட வழித்தோன்றல்கள் நீங்களே இப்படி அவரை வச்சு படாபாடுபடுத்தினா என்னதாங்க பண்ணுறது? அப்படி என்ன நடந்துருச்சா? இதை சொல்லக்கூடாதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, இருந்தாலும் சொல்கிறேன். அவருக்கே வந்து விபூதி அடிச்சிருக்காங்கங்க. பெரியார் அவர்கள் பெயர் தாங்கிய ஒரு நூலகத்தை கட்டுறாங்க. அந்த நூலக கட்டிடத்துக்கு எந்த ஒரு திருஷ்டியும் கண்ணும் பற்றக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ பெரிய திருஷ்டி பொம்மையை படமாக வரைஞ்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அட ஈவேராவோட ஆத்மா இதெல்லாம் பார்த்ததுன்னா என்ன சொல்லும்? ஏங்க சத்யராஜனே, கட்டாப்பா பார்க்குறீங்களா? பார்த்துக்கோங்க. அவர் பேரில் கட்டக்கூடிய ஒரு நூலகத்துக்கு திருஷ்டி கண்ணெலாம் பற்றக்கூடாதுன்னு சொல்லி இவரை, அதாவது வந்து திருஷ்டி பொம்மையை வரைஞ்சி வச்சுருக்காங்க. அது இவ்வளோ தண்டி. ஏங்க அதுக்கு ஈவேராவோட புகைப்படத்தையே மாட்டலாமே, எந்த கண்ணும் படாதே. ஏன் இதை போய் மெனக்கெட்டு போய் வரையணும்?
ஈவேரா அவர்களோட புகைப்படத்தை மாட்டினா அதுக்கப்புறம் எப்படியோ மாட்ட தானே போறீங்க, உள்ள வைக்க தான் போறீங்க. அதுக்கு இப்போவே வச்சிருங்க. இல்லை அப்படின்னா அவரோட சிலையை முன்னாடி வைங்க. ஏதாவது காத்து கருப்பு அந்த பக்கம் அண்டுதான்னு பாருங்க, எதுவுமே வராது. நீங்கள் ஒரு சிலையை ஒரு புகைப்படத்தை அங்கே வைங்க, பேஸாக இருக்கும், பேஸாக இருக்கும், அச்சாவாக இருக்கும், வைங்க. இதுக்கு அமைச்சர் ஏவாவேலுகிட்ட கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள்லாம், என்னங்க இந்த மாதிரி வந்து பெரியார் அவர்களோட நூலகத்துக்கு இது மாதிரி கண்ணு பற்றக்கூடாதுன்னு திருஷ்டி இதுக்காக இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் சொல்கிறாரு, நானே ஒரு பெரியார்வாதி தான், இதுக்கும் நமக்கு சம்மந்தம் கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்டர்லாம் வந்து நம்மள மாதிரியே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, அவங்க அவங்களோட நம்பிக்கைக்காக வச்சுருக்காங்க. இதை எப்போ எடுப்பாங்க தெரியுங்களா? சரி நீங்கள் சொல்லிட்டீங்க இப்போ எடுத்துடுறோம் அப்படின்லாம் சொல்ல, இந்த கட்டடம் கட்டி முடிஞ்சோடனே எடுத்துடுறோம். ஏன்னா கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் பெரியார் அதாவது ஈவேரா அவர்களோட புகைப்படத்தை வச்சுருவோம், அதுக்கப்புறம் இது தேவைப்படாது, ஏன்னா அதுவே போதும், ஒன்று போதும் நின்று பேசும் அப்படிங்கிறாரு. அதனால் அது ஒன்றே போதும் அப்படின்றதுனால அவர் சொல்கிறாரு, கட்டி முடிச்சதுக்கப்புறம் இதை எடுத்துருவோம், அப்போ அது வரைக்கும் இது இருக்கும் அப்படின்றாரு. ஆனால் ஏவா வேலு அவர்களே, அப்புறம் ஏன் வந்து நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லை, நானே ஒரு பெரியார்வாதி தான்றீங்க, அப்புறம் என்ன இது? உங்களுக்கே தனி பூஜைலாம் நடக்குது, பூமி பூஜையெல்லாம் கலந்துக்கிட்டு இருந்திருக்கீங்க, பல நிகழ்வுகள்லாம் பார்த்தோமே நாங்கள், அதெல்லாம் என்ன? இது வந்து இவர் அவர்களுக்கு மட்டும் அடிக்கலை, இது நம்ம எல்லாருக்குமே தான், திராவிடர்களுக்கு மட்டும் இல்லை தமிழர்களுக்கும் அடித்தது தான் இதெல்லாம். ஈவேரா அவர்களுக்கு விபூதி அடித்த திராவிடர்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்து ரொம்ப புனிதமானது விபூதி, அதை இந்த இடத்துல பயன்படுத்தினதுக்கு மன்னிக்கணும். ஏன் அப்படின்னா விபூதி ரொம்ப புனிதமானது, அது வந்து வைப்பதற்கே சில தகுதிகள்லாம் வேண்டும். அது சில பேர் தகுதி இல்லைன்றதுனால தான் அழைச்சிட்டுலாம் போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்பேற்பட்ட விபூதியை இந்த இடத்துல நான் பயன்படுத்தினதுக்கு மீண்டும் கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருங்க. அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணியில எந்த ஒரு குழப்பமும் கிடையாது, லேது, திராவிடர்களுக்கு புரியணுன்றதுக்காக லேது அப்படின்னு. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் செயல்படுகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் தான் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க, திமுக கூட்டணியில கூட்டணி ஆட்சி அப்படின்றாங்க, எங்களோட 2 நபர்கள் அமைச்சரவையில் இருப்பாங்க கண்ணா அப்படின்னு சொல்லி காங்கிரஸில் இருக்கக்கூடிய, அன்னைக்கு சொல்லும்போது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு, வேலுமணின்னு சொல்லிட்டேன், வேலுசாமி, திருச்சியை சார்ந்த வேலுசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, 2 அமைச்சர்கள் இருப்பாங்க திமுக அமைச்சரவையில், காங்கிரஸ்காரங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இருந்தாலுங்க காங்கிரஸுக்கு இந்த அடி விழுவக்கூடாது. ஏன் அப்படின்னா காங்கிரஸ்க்கு அடி மேல அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி திமுகவினர் பேசினதுக்கு ஏன் காங்கிரஸ் வந்து பெரிய நடவடிக்கை எதுவுமே இல்லையா, கூட்டணி விட்டு வெளியே வரல, நாங்கள் உங்கள் கூட இருந்து ஜெயிச்ச இந்த எம்பி பதவி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணல, மன்னிப்பு கேட்டே ஆகணும், திமுகவினர் மன்னிப்பு இந்த விஷயத்துல கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கல. அந்த மாதிரிலாம் காங்கிரஸ் மேலே இங்கே பெரிய ஒரு விவாதமே போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் மேலே ஒரு பெரிய வெறுப்பு வந்துருச்சு மக்களுக்கு. என்ன இது, இவ்வளோ பெரிய தலைவரை இவங்க வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க, இவ்வளவுதானே அவங்களோட மான ரோசம் சூடு சொரணை அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ரொம்ப காங்கிரஸ் மேலே ஒரு காண்டில் இருக்காங்க. இந்த சமயத்தில் காங்கிரஸ்காரங்களே என்ன ஆயிட்டாங்கன்னா எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இப்போ ஒரு இழிபெறி போயிட்டு இருக்கு. அது கடைசியில் என்ன ஆகும்னு தெரியல. செல்வ பெருந்தகை இதை பற்றி பேச வேண்டாம், இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. என்ன நடந்தது அறிவாலயத்தில்ன்றது தெரியல. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியில இருந்த ஆம் ஆத்மி கட்சி இனிமே உங்களுக்கு எங்களுக்கு வந்து செட்டு வராது, அத்து விட்ருங்க, நாங்கள் கிளம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கூட்டணியிலேருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க ஆம் ஆத்மி. இனிமேல் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி கொள்வதாக, இந்த கூட்டணியிலிருந்து விலகி கொள்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறாங்க ஆம் ஆத்மி. இனிமேல் அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், மக்களவை தேர்தலுக்காக தான் இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆம் ஆத்மி சொல்லிட்டாங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா அடமலை விட்டாலும் தூவானம் விடாது அப்படின்பாங்கல்ல, அந்த மாதிரி அமலாக்கத்துறை இடி தமிழகத்தில் இங்கே வச்சு செய் செய்ன்னு செஞ்சாங்க இல்லைங்களா திமுக அமைச்சர்களை. இது போதாதுன்னு சொல்லி அங்கே போய் உச்சியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பிடிச்சி ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருன்னு கேட்குறீங்களா? இவங்களோட பாசை தாங்க. டெல்லியில் இருக்காங்கல்ல காங்கிரஸ், அதில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் பிரியங்கா காந்தி, சாரி பிரியங்கா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து அவங்களோட கணவர், அவர் பேர் வந்து ஏதோ ஒரு நல்ல பேர் தான், எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நல்ல பேருன்னு சொல்லுவோம்ல, ஒரு பேர் மறந்துருச்சுன்னா அந்த மாதிரி. என்ன பேருன்னா சொல்கிறேன், அதுக்கப்புறம் நல்ல பேரா இல்லையா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ராபர்ட் வதேரா, ராபர்ட் வதேரா. இதெல்லாம் இந்த மாதிரி பேரெல்லாம் ஸ்டாலின் அவர்களை வந்து சொல்ல சொன்னால் என்ன பண்ணுவார்? ஏற்கனவே வந்து ஜெயகடா அப்படின்னு ஒரு பேர் வச்சார். ஜெயகடா புதுசு புதுசு கண்ணா புதுசு அந்த மாதிரி பேர் வச்சார். அவர்கிட்ட இதை போயிட்டு ராபர்ட் வதேரா சொல்லுங்க நைனா அப்படின்னம்னா அவர் என்ன பேர் சொல்லுவார்னு தெரியல. அவரோட சொத்து, அதாவது பிரியங்கா, வயநாட்டு எம்பி, காங்கிரசின் மூத்த தலைவர் பிரியங்காவோட கணவர் ராபர்ட் வதேராவின் 36 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்துள்ளது அமலாக்கத்துறை.
ஆமாங்க, இது வந்து ஒரு எனக்கு வந்து 36 கோடின்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். நான் முன்னாடியே சொன்னதான், 2 ரூபா விழுந்துருச்சுனாவே மேக்னெட் போட்டு அலசு அலசுன்னு அலசி அதை எடுத்துருவேன். அப்படி இருக்கும்போது அதில் ஏதாவது ஊக்கு பின்னு ஏதாவது சிக்கும், அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது அதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க 2 ரூபா போட்டு ஊக்கு பின்னு எடுக்கிறவங்க நாங்களாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 36 கோடி ரொம்ப பெரிய தொகை தான். ஆனால் இவங்களுக்கு இல்லை. இங்கே எப்படி மதுபான ஊழலில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கே தெரியுது, அது ரொம்ப கம்மின்னு. அந்த மாதிரி இவங்களுக்கும் ரொம்ப கம்மி தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன நடவடிக்கை தான் பெரிய ஒரு சம்பவத்தில் போய் முடியும். ஏன் அப்படின்னா எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும், சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி மனசை தேத்திக்கிட்டு இந்த மாதிரியாவது ஒரு நடவடிக்கையை பாஜக எடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஆறுதல் பட்டுக்கிட்டு உங்ககிட்ட இருந்து.